Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் சிலபஸ் பேசிக்காக ஒவ்வொரு டாப்பிக்கை வந்து பார்த்துருக்கோம். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதுமொழி காஞ்சியில் 6th to 12th standard வரையும் என்னென்ன லைன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத தொகுத்து அந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். முதுமொழிக்காஞ்சி. முதுமொழி என்பது மூத்தோர் சொல். முதுமொழி என்பது மூத்தோர் சொல். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியினுடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். கூடலூர் கிழார் பிறந்த ஊர் வந்து கூடலூர். கூடலூர் கிழார் எங்கே வந்து பிறந்திருக்காருன்னா கூடலூரில் வந்து பிறந்திருக்காரு. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்ற பாடல் வரியை பாடியவர் மதுரை கூடலூர் கிழார். ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்ற பாடலை பாடியவர் வந்து மதுரை கூடலூர் கிழார். கூடலூர் கிழாரினுடைய பாடல்களை யார் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார் அப்படின்னா நச்சினார்க்கினியார். கூடலூர் கிழாரினுடைய பாடல்கள் யாரால் மேற்கோள்களாக காட்டப்பட்டுள்ளது அப்படின்னா நச்சினார்க்கினியார். கூடலூர் கிழாரினுடைய காலம் வந்து சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். கூடலூர் கிழார் வந்து எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா அவர் சங்க காலத்துக்கு பிறகு வந்து வாழ்ந்தவராக சொல்லப்படுது. முதுமொழிக்காஞ்சி எத்துறைகளுள் ஒன்று? ஆன்சர் காஞ்சி திணை. முதுமொழிக்காஞ்சி வந்து காஞ்சி திணைகளுள் ஒன்று. முதுமொழிக்காஞ்சி எந்த நூல்களுள் ஒன்று? ஆன்சர் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. எந்த துறைகளுள் ஒன்று அப்படின்னா காஞ்சி திணைகளுள் ஒன்று. எந்த நூல்களில் ஒன்றுனா இது 18 கீழ்கணக்கு நூல் வகையை வந்து சேர்ந்தது. முதுமொழிக்காஞ்சி எந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது? ஆன்சர் உலகியல் உண்மைகளை. முதுமொழிக்காஞ்சி எந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது? ஆன்சர் உலகியல் உண்மைகளை. முதுமொழி காஞ்சியினுடைய மற்றொரு பெயர் வந்து அறிவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி. முதுமொழி காஞ்சியினுடைய மற்றொரு பெயராக சொல்லப்படுறது வந்து அறிவுரை கோவை மற்றும் ஆத்திச்சூடியினுடைய முன்னோடி எனவும் வந்து அழைக்கப்படுது. முதுமொழி காஞ்சியில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து 10. முதுமொழி காஞ்சியில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை 10. முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து 100. முதுமொழி காஞ்சியின் பாடல்களின் எண்ணிக்கை 100. கற்றலை விடவும் மிக சிறந்தது வந்து கற்றாரை வழிபடுதல். ஆர்கலி என்பதன் பொருள் வந்து நிறைந்த ஓசையுடைய கடல். ஆர்கலி என்பதன் பொருள் வந்து நிறைந்த ஓசையுடைய கடல். காதல் என்பதன் பொருள் வந்து அன்பு, விருப்பம். காதல்னா அன்பு, விருப்பம். மேதை என்பதன் பொருள் வந்து அறிவு நுட்பம். மேதைனா அறிவு நுட்பம். வன்மை என்பதன் பொருள் வந்து ஈகை, கொடை. வன்மைனா ஈகை, கொடை. பிணி என்பதன் பொருள் வந்து நோய். பிணி என்பதன் பொருள் நோய். மெய் என்பதன் பொருள் வந்து உடம்பு. மெய்னா உடம்பு.
நாணம் என்பதன் பொருள் வந்து செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். நாணம்னா செய்யக்கூடாததனை செய்வதற்கு அச்சப்படுதல். வழிபடுதல் அப்படின்னா போற்றி வணங்குதல். வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். அடுத்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியில் சிறந்த பத்தா சொல்லப்படுவது எது, அந்த சிறந்த பத்து என்ன, அதற்கான பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதுமொழி காஞ்சியிலேருந்து எப்படின்னா கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. இப்போ சிறந்த பத்து எதை சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சிறந்ததென கூறப்படும் 10 பொருட்களை தன்னகத்தே கொண்டிருப்பது வந்து முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஆர்கலை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. ஆர்கலை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கடல் வந்து மிக பெரியது. ஸோ இந்த கடல் மிக பெரிய இடத்துல இருக்கிற நம்ம உலக மக்கள், இங்கே ஆள்ற மக்களுக்கு கல்வியை காட்டிலும் மிக உயர்ந்த செயல்பாடாக, மிக உயர்ந்த பண்பாக எது வந்து இருக்கணும்னா ஒழுக்கம் வந்து இருக்கணும். ஸோ ஒழுக்கத்தை வந்து மெயின் பண்ணி சொல்லியிருக்காங்க முதல் வரியில், முதல் ரெண்டு வரியில், அதாவது 10ல் ஃபஸ்ட்டு லைன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் கான பொருள் பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலை மேலானது. ஸோ வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம அன்பாலே பாசத்தாலே இருக்கிறத காட்டிலையும் அவங்க மேலே நம்ம வச்சிருக்க பாசத்தை செயல்களால் வந்து காட்டணும் அப்படின்னு தான் இந்த லைனில் வந்து சொல்லியிருக்காங்க. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். மூணாவது வரி, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதையில் சிறந்தன்று கற்றவை மறவாமை. அறிவு நுட்பத்தில் கற்ற பொருளை மறக்காமல் இருப்பது தான் வந்து மேன்மையானது. மனப்பாடம் பண்ணால் படித்தோம் மார்க் வாங்கணும்னு இல்லாமல் நம்ம எந்த லெவலில் வந்து இருக்கோம் அப்படின்னா ஸோ அதுக்கான அறிவு வந்து நம்ம இருக்கணும் அப்படின்றதான் அறிவு நுட்பத்தில் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. நாலாவது பத்து, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. பொருள் பார்த்தீங்கன்னா வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. ஸோ நம்ம வந்து செல்வாக்கோட வாழ்கிறோம் அப்படின்றத காட்டிலையும் வாய்மை அப்படின்னா நேர்மை, உண்மை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒழுக்கத்தை கூட எடுத்துக்கலாம். ஸோ நேர்மை, வாய்மை, ஒழுக்கத்தோடு இருக்கிறதா வந்து சிறந்தது, உயர்ந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அஞ்சாவது வரி, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. மெய்னா உடல், பிணினா நோய். ஸோ இளமையில் வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறது வந்து சிறந்தது.
நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று. நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று. அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதை வந்து மேலானது. நாணம் அப்படின்னா ஒரு செயலை செய்வதற்கு அச்சப்படுதல். மேலே வந்து நம்ம பார்த்தோம் பாருங்க. நாணம் அப்படின்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல் அப்படின்றதான் வந்து நாணம். ஓகேங்களா? ஸோ அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. ஏழாவது வரி, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. பொருள், குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே வந்து சிறந்தது. நாங்கள் அந்த வழி வந்தவங்க, இந்த வழி வந்தவங்க, எங்கள் தாத்தா அப்படி, எங்கள் பாட்டி அப்படின்னு குலப்பெருமையை காட்டிலையும் நான் எப்படி இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன். ஸோ அதுதான் வந்து சிறந்ததுன்னா இந்த வரி. எட்டாவது, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஸோ நம்ம நூல்களை உட்காந்து நம்ம வந்து படிக்கலை அப்படின்னாலும் ஸோ படித்தவங்களாம் ஃபாலோ பண்ணி நம்ம நடக்கிறது பெருசாக, அவங்ககிட்ட வந்து நிறையா கற்றுக்கலாம், அதுவே பெரிதானது அப்படின்றதான் வந்து இந்த வரியில் சொல்லியிருக்கு. அடுத்து ஒன்பதாவது வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. பொருள், பகைவரை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் வந்து சிறந்தது. மன்னிக்க கூடாதான், அவருக்கு நன்மையும் செஞ்சிடணுமா. பகையார்களை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. செற்றார் அப்படின்னா பகைவர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 10வது வரி, முன்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முன்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. பொருள், முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலை வந்து சிறந்தது. முற்காலத்து பெருக்கிய செல்வத்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முன்னாடி நம்ம சம்பாதிச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறத இந்த காலத்தில் அதை அப்படியே அந்த சேர்த்து வச்சோம் செலவு பண்ணணும் இல்லாமல் அதை அப்படியே காத்து பாதுகாத்து வைக்கிறது தான் வந்து சிறந்தது. அதாவது அதுக்கு மேலே வந்து அந்த காசை வந்து பெருக்கிறது அந்த அர்த்தத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து சிறந்த பத்தா வந்து சொல்கிறது முதுமொழி காஞ்சியில். இந்த வரியெல்லாம் சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். இவரை பற்றி தான் நம்ம மேலே வந்து பார்த்தோம். லைனில் ரொம்ப முக்கியம். ஸோ மொத்தம் வந்து 10 லைன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து நம்மளுக்கு இந்த லைனை கொடுத்து இது யார் எழுதுனாங்க, இது எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ அதனால் வந்து லைன் வந்து ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோங்க. பொருள் இருக்கனால பொருளோடு வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம முதுமொழி காஞ்சியில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ டெஸ்ட் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஈவினிங் வந்து வீடியோ வரும், அதை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.